green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்தவாசி வட்டம். அப்படியே பாருங்கள் சார், எட்டு ஏக்கர் விவசாய நிலம், புஞ்ச லேண்டு, ரெட் சாயில் மண். தாம்பரத்திலிருந்து தொண்ணூற்றி ஓராவது கிலோமீட்டர், மேல்மருவத்தூர்லேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர், வந்தவாசிலேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர். அப்படியே பாருங்கள் சார், நல்லா ரெட் சாயில் மண், கிணறு சர்வீஸோடு இருக்குங்க சார். ஃப்ரீ இபி சர்வீஸு, தார் ரோடு இருக்குது. இந்த ப்ளூ கலர் வீடு தெரியுது பாருங்கள் சார், அங்கே தான் தார் ரோடு டச்சு. தார் ரோட்லேருந்து இடம் சார். அப்படியே பாருங்கள், பக்கத்துலலாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. கிணறு பாருங்கள் சார், அப்படியே தண்ணி கிணறு சர்வீஸு. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன். நன்றி, வணக்கம்.